Hi friends, welcome to my YouTube channel UriMei kural. இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க இருக்கோம்னா, unique export latest update news plus இந்த ஒரு 15-20 நாளாக என்ன ப்ராசஸ் நடந்துச்சு, இதை பற்றி ஒரு சில விஷயங்கள் தெரியாமல் இருக்குது, அது என்ன அப்படின்னு சொல்லி அப்டேட் வீடியோ தான். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத ஓவரால் அப்டேட் கண்டிப்பாக நான் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தேன், அதுதான் இது. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், யூனிக் எக்ஸ்போர்ட் இப்போ ஒரு காம்ப்ரமைஸ் மூடில் போயிட்டுருக்கு. அது கண்டிப்பாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம குமரேசன் சாரும், Selvam sir, Boomi sir, Thiruvarasu sir, சரியா, எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. சரியா, அவங்க ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சோட பாசிட்டிவ் நோக்கத்தோட போய்கிட்டு இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். குரூப் லாக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி தவறாக என்ன வேணாம். குரூப் ஒரு சில ரீசனில் இதில் வந்து ஆதாயம் தேடுறதுக்கு நிறைய பேர் முயற்சிக்கிறாங்க. தன்னோட பணம் மட்டும் வந்தால் போதும். இப்போ நான் ஒரு ரூபாய் இதில் இன்வெஸ்ட் பண்ணலை, அதனால் எனக்கு கவலை கிடையாது. ஆனால் நிறைய பேர் தன்னோட பணம் வந்தால் போதும், என்னைய விட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்க விளையாடிட்டு இருக்காங்க நிறையா பேர். சரியா, ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, நிறையா பேர். இதனால தான் அந்த குரூப்பை லாக் பண்ணி வச்சுருக்கோம். ப்ளஸ் ஒரு சில மற்ற காரணங்கள் நம்மளோட செக்யூரிட்டி நம்மளே லீக் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக ஒரு பொது வெளியில் போடும்போது அது நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும் அப்படிங்கிறதால இந்த குரூப் லாக் ஆகிருக்கு. இது உண்மையான விஷயம். அது என்ன ஏதுன்னு உங்களுக்கு 15ஆம் தேதிக்கு அப்புறம் நாங்கள் ஓப்பனாக தேங்காயை போட்டு உடச்சிட்றோம், கவலைப்படாதீங்க. சரியா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னா, 8ஆம் தேதிக்கு மேலே, அதாவது 8ஆம் தேதிக்கு மேலே அவர் நவீன் சார் வந்து சொல்லியிருக்காரு, நான் வந்து ஃபர்தர் ப்ரொசீடிங், இதோட ஃபர்தர் ப்ரொசீடிங் என்னவோ அதை நான் பண்ணுவேன் சீக்கிரமா அப்படிங்கிற மாதிரி அவர் கொடுத்துருக்காரு. எல்லாமே தெரியும் உங்களுக்கு. இப்போ நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, கொஞ்சம் அமைதியாக இருங்க. சரியா? அதுதான் நம்ம செய்ய வேண்டியது. ஒரு வாய்ப்பு. சரியா? இவ்வளோ நாள் 2 வருஷம் கிடைக்காதது, கொடுக்காதது, ஏன்னா என்ன சொல்றது, வாய்ஸ் மெசேஜ் கொடுத்து நம்ப வச்சு கடைசி டேட்ல, எண்ட் டேட்ல அந்த ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்து எக்ஸ்டென்ஷன் பண்ணிடுறது, இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருந்ததால இதை மக்கள் வந்து நம்புறதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாங்க, தயங்குறாங்க. உண்மையான விஷயம்தான், அதை வந்து குறை சொல்லவே முடியாது. ஆனால் இது கடைசி வாய்ப்புன்னு நான் சொல்லிட்டேன். திரும்ப நம்ம எந்த இதுவுமே கேட்க போகிறதில்ல. ஏன்னா குமரேசன் சார் இதில் ராத்திரி பகலாக அவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ராத்திரி பகலாக ரெண்டு பக்கமும் பேசி வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்மளுக்கு பணம் கொடுக்கறது யார் தான் கொடுப்பா சொல்லுங்க? இவ்வளோ பேர் பணம் யார் கொடுக்க முடியும்? ஆஸ் எ எம்டி தான் கொடுக்க முடியும், வேற யாரும் கொடுக்க முடியாது காம்ப்ரமைஸில். சரியா? அதனால அவர்கிட்ட பேசுகிற ஆள் குமரேசன் சார் பேசிகிட்டு இருக்காங்க, செஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு பாசிட்டிவ் நோக்கத்தோட போகுது அப்படின்னு சொல்லி அவங்களும் வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. செல்வம் சார் கொடுத்துருக்காங்க, திருவர் சார் கொடுத்துருக்காங்க, பூமி சார் கொடுத்துருக்காங்க, எல்லாரும் கொடுத்துருக்காங்க.
நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஒவ்வொருத்தருக்கும் கால் பண்ணி கால் பண்ணி கேட்காதீங்க, கால் பண்ணி கால் பண்ணி பேசாதீங்க, சரியா? அதனால தான் நானும் சொல்கிறேன், கொஞ்சம் அமைதியாக இருங்க. மேக்சிமம் இன்னும் 1 வீக் இருக்குது. இவ்வளோ நாள் நீங்கள் பொறுத்து இருந்துட்டீங்க, இவ்வளோ நாள் அமைதியாக இருந்துட்டீங்க. இன்னும் ஒரு வாரம் 7 நாட்கள், சரியா? இன்னைக்கு தேதி 7, இன்னும் அதிகபட்சம் 7 நாட்கள், 8வது நாள் நம்ம அக்கௌண்ட்டில் காசு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும்தான் நம்ம கையில் வச்சுருக்கோம், வேறு எதுவுமே கிடையாது. அதனால் தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்க குமரேசன் சாருக்கு. கொஞ்சம் அமைதியாக இருங்க. அதுக்கப்புறம் என்ன ஏது அப்படின்னு சொல்லி ஃபர்தர் ப்ரொசீடிங் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம டைம் நிறையா கொடுத்தாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு, சரியா? அதனால் கொஞ்சம் அமைதியாக இருங்க, ஒத்துழைப்பு தாங்க எல்லாருக்குமே, சரியா? குறிப்பாக குமரேசன் சாருக்கு நான் அதுதான் சொல்ல வர்றது. ஏன்னா அவர் தனி மனிதனா அவர் காசு வாங்குறதுக்காக அவர் போராடலை, மொத்த யூனிக் எக்ஸ்போர்ட்டோட காசையும் வாங்கி கொடுக்கணும்னு தான் போராடிக்கிட்டு இருக்காரு, சரி? அது வெஞ்சர் கேபிட்டலாகவும் இருக்கட்டும், இல்லை நவீன் சார் கொடுக்குற காசாகவும் இருக்கட்டும், எதுவாகவும் இருக்கட்டும், சரியா? அதனால அவர் கேட்டுக்கிட்ட ஒரு காரணத்துக்காக தான் இவ்வளோ பேர் நம்ம ஒற்றுமையாக நம்ம போயிட்டு இருக்கோம், பாசிட்டிவ் அப்ரோச்சோட இருக்கோம். எல்லாத்துக்கும் காரணம் அதுதான். அதனால தயவு செஞ்சு ஒத்துழைப்பு மட்டும் தாங்க. நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறது அதான். நிறைய பேர் நிறையா சொல்றாங்க, நிறைய பேர் அப்படி பண்றாங்க, இப்படி பண்றாங்க, அப்படி செய்யறது இப்படி செய்யறது எல்லாமே இருக்கு. ஆனா ஃபைனல் எண்டிங்ல நான் அன்னைக்கே சொன்னேன், 2 சைடு இருக்கு. ஒன்று லீகல், சட்டப்படி முறைப்படி என்ன பண்ணணுமோ நீங்க பண்ணிக்கோங்க, அதெல்லாம் நான் என்னைக்குமே தடுக்க மாட்டேன். ஆனால் சட்டம் கொஞ்சம் கார்வாய் நடக்கும், வேலை நடக்கும், ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். ஆனால் ஒரு காம்ப்ரமைஸ் பேசி ஒருத்தருக்கு வந்து காசு தாரேன், செய்கிறேன், வைக்கிறேன், எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்கன்னு கேட்கும்போது, முன்னாடி வந்து செய்யும்போது தயவு செஞ்சு ஒத்துழைப்பு கொடுங்க. அதுதான் நான் கேட்க வர்றது, வேற எதுவுமே கிடையாது. மற்றபடி உங்களுக்கு ஃபர்தர் அப்டேட் 8ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு கிடைச்சிரும். ஈவினிங்க்கு மேலே என்ன ஏது எப்படி செய்யறது, என்ன மாதிரி பண்ணுறது, எப்படி அந்த ஆட் ஆகுறது, எப்படி அந்த வேலெட்டு எல்லாமே இதை பற்றின ஃபர்தர் டீட்டெயில் ஒரு முழு அப்டேட் உங்களுக்கு சீக்கிரமாகவே கிடைச்சிரும். என்னடா அது ஒரு வாரமாக 10 நாளாக குரூப்பையும் லாக் பண்ணி வச்சிட்டாங்க, எந்த வீடியோவும் போடல, எதுவும் போடல, எந்த வாய்ஸ் மெசேஜும் போடல அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த குரூப் தான் லாக் ஆகிருக்கு, நாங்கள் லாக் ஆகலை. அட்மின் குரூப் ஓப்பனில் தான் இருக்குது. நாங்கள் டெய்லி பேசிக்கிட்டு தான் இருக்கோம், செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஓரளவு அப்டேட் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் எல்லா விஷயங்களையும் ஓப்பனாக வந்து சொல்ல முடியாது, நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும், சரியா? அதனால் வெயிட் பண்ணுங்க. ஜூலை 15க்கு இன்னும் ரொம்ப நாள் இல்லை, இன்னும் வெறும் 7 நாள் தான் இருக்குது, 1 வீக் தான் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு குமரேசன் சாருக்கு ஒத்துழைப்பு கொடுங்கன்னு தான் நான் கேட்குறேன். இதுக்கப்புறம் நடக்கலை, செய்யலை, இன்னும் லேட் ஆகுதுன்னா நீங்கள் என்ன செய்ய விரும்புறீங்களோ, ஆல்ரெடி குமரேசன் சார் சொன்ன மாதிரி அவரே முன்னாடி நின்று பண்ணி தருவாருன்னு ஆல்ரெடி ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. அதனால நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதுக்கு முன்னாடியே, அதாவது 15ஆம் தேதிக்கு முன்னாடியே வரதுக்கு தான் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. 15ஆம் தேதிக்கு போகக்கூடாது சார், கூடிய விரைவில் 12, 13லயே நம்மளுக்கு வந்து யார் யார் அவங்க கணக்கெடுத்து வச்சிருக்காங்களோ, அந்த லிஸ்ட் போட்டு வச்சிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி பேமெண்ட் பண்றது தான். இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, யாருக்கு பேமெண்ட் பண்றது? அதாவது எனக்கு கொடு, உனக்கு கொடு, எனக்கு கொடு, என் ஆளுக்கு கொடு, உன் ஆளுக்கு கொடு அப்படிங்கிற மாதிரி வருது. என்னைய பொறுத்தளவு as a common மேனா நான் பார்க்கறது, யாருக்குனாலும் பேமெண்ட் பண்ணட்டும். as a MD decision, அவரோட முடிவு, அவர் என்ன முடிவு எடுத்தாலும் அவரோட ஓன் சாய்ஸ். யாருக்குனாலும் பேமெண்ட் பண்ணட்டும், ஆனால் பேமெண்ட் பண்ணட்டும், அதுதான் பெரிய விஷயம். சரி, அன்னைக்கே சொன்னதுதான், வராத மாட்டுல இருந்து 2 வருஷம் கழிச்சு பால் வருதுன்னா அந்த பாலை பிடிக்கிறது தான் புத்திசாலித்தனம். இல்லை இல்லை 2 வருஷத்தையும் மொத்தமாக இன்னைக்கே கொடுன்னா கொடுக்காது. பால் அப்பப்போ தான் வரும் அந்த மாட்டுல இருந்து. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் எதையும் எடுக்க முடியும், மொத்தமாக எடுக்க முடியாது. இவங்க எல்லாருக்குமே புரியும். சரியா, நான் என்ன சொல்ல வரேன்னு. அதனால தயவு செஞ்சு ஒத்துழைப்பு தாங்க. ஒருத்தருக்கு பேமெண்ட் கொடுக்குறாங்கன்னா அவங்க இந்த தடவை வாங்கணும்னா அடுத்த தடவை வாங்காதவங்க திரும்பி வாங்குவாங்க. முதல்ல பேமெண்ட் ரன் ஆகட்டும், பேமெண்ட் ஸ்டார்ட் ஆகட்டும். ஃபர்தர் இது வந்து ஒரு பேமெண்ட் பண்ணிட்டு நிற்க போகிறதில்ல, ஃபர்தராக இதோட அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கான ப்ராசஸிங்கை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். சரியா, ஒரு பேமெண்ட்டுங்கிறது ரொம்ப சின்ன அமௌண்ட்டு, ஆனால் அதை முன்ன கொடுத்துட்டு மற்றதையும் நிப்பாட்ட போகிறதில்ல. அடுத்தடுத்து அடுத்தடுத்து இருக்க வேலைகள் நடக்க தான் போகுது. அதை நம்மளோட மொத்த ப்ராப்ளமும் சால்வ் ஆகணும், அதுதான் இதோட மெயின் மோட்டோ. சரி, அதுக்கு தான் குமரேஷ் சார் பண்ணிட்டு இருக்காரு, செல்வம் சார் பண்ணிட்டு இருக்காரு, பூமி சார் பண்ணிட்டு இருக்காரு, திருவூர் சார் பண்ணிட்டு இருக்காரு. Thank you very much வாட்சிங் this video. ஒற்றுமையா இருங்க, நான் நம்பிக்கையா இருங்க.